அதுக்கு இல்ல, இப்ப நம்ம இந்த வீட்டுக்குள்ளேயே ரூம் இருக்கோம்.
இல்ல, எது நடந்தாலும் உன் கூட இருக்கணும் தானே நான் அடம் பிடிச்சு கல்யாணம். நம்ம லைஃப வாழணும், அதுதான் முக்கியம். ஃபீல் பண்ணாத.
எனக்காக சும்மா சொல்லாத.
ஹேய், நான் நிஜமா தான் சொல்றேன். ஆனா இப்போ இங்க வரலாம். சோ எதையும் யோசி. ஓகே,
தான் இந்த வீட்டுக்கு வந்த. இப்ப நடக்கிற விஷயத்துக்கெல்லாம் அப்படியே நீ கோவப்படுவ.
இப்ப எங்க இருக்கோங்கிறது டசன்ட் மேட்டர். I please.
அப்பா தூங்கிட்டாரா?
ஆங்க, தரெல்லாம் ஜில்லுன்னு இருக்கு. அதான்
எல்லாம் கட்டில தூக்கி போட்டோம். அவர் கதியை பாரு. வீடு இவ்வளோ பெருசா இருக்கு, மூணு ரூம் இருக்கு, எழுதி வச்சிருக்காரு. தென்னையை பார்த்தா இளநீர்.
எனக்கும் கஷ்டமா தாங்க இருக்கு. மாமா எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்கல்ல. இருக்கேன்.
இந்த ரூம்லயே வந்து படுப்பான்னு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ பார்த்தியா, அவங்களே வெளில தான் வந்து படுத்து கிடக்குறாங்க.
அவர் வேண்டான்னு தானங்க.
நான் அது பரவாயில்ல, காரில் படுத்து பழகினவன் அடிக்கடி கீழேயும் படுத்து. அதானே இதுக்கு முன்னாடி உங்கள் வயசுக்கு நம்ம பாறை மேலே கூட படுத்துக்கலாம். நம்ம மனுஷனை இப்படி போட்டு அழகடிச்சிட்டு இருக்காங்க.
நீங்க தான் இதுக்கெல்லாம் காரணம். அத்தை ஏதோ ரெண்டு நாளைக்கு தான் அட்ஜஸ்ட்.
ரெண்டு நாள் என்ன புதுசாக ரூமாக கட்ட போகிறாங்க? மாசமாகும், அதுக்கப்புறம் அது ரெண்டு வருஷம் ஆயிரும். அப்படியே அதுக்கு தான் அவங்க திட்டம் போட்டாங்க. அதை உனக்கு புரிஞ்சுக்க முடியல.
இருந்தாலும் இங்க மத்தவங்களுக்கு நடுவுல தானங்க நான் ரூமை பூட்டினதும் நீங்க தான். மாமாவுக்காக வேற நல்லது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது.
இல்ல
ஏங்க, உங்களை பத்தி நாலு பேர் நல்ல விதமா பேசின மனசை யாருக்கும் தெரிய விடாம பண்ணுது.
வந்துட்டு போறேன்.
ஹே, எழுந்து. ஹே, ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல, நான் வா.
என்னாச்சு? மிட் நைட்ல எங்க சொல்லு. ஏய், எதுக்கு இப்ப மாடி கூட்டுது? குளிர்ல படுத்துங்க சொல்றியா? என்ன ஸ்ருதி இது?
மதியம் தனியா என்ன வாங்க? உங்க அண்ணன் ரூமை பூட்டிட்டு போயிட்டாருன்னு சொன்னல, திரும்ப வந்தா நமக்கு ரூம் இருக்குமான்னு தெரியல.
ரூம பூட்டிட்டு போன விஷயம் தெரிஞ்சு
நானும் அப்படிதான் சொல்லிருப்பேன். எனக்கு உன் கூட இருந்தா போதும் மாதிரிதான்.
நமக்கு ரூம் வேற கொடுத்துருக்காங்கல்ல.
அதெல்லாம் ஓகே.
ம்,
வெளியில ஜாஸ் எல்லாம் அப்படியே கொட்டி கிடக்கு. லைட் ஹவுஸ்ல இருந்து வர வெளிச்சம் மாதிரி லைஃப் லாங் கூட நான் இப்படியே இருந்துருவேன்.
you are the light of my life.
இன்னுமா காப்பி போட்டுட்டு
எடுத்துட்டு போக தான் கேக்குறீங்க, எடுத்துக்கோங்க.
உன்னை ஏதாவது சொன்ன நீ உன் புருஷன்கிட்ட போய் வத்தி வைப்ப. அப்புறம் ஸ்ருதி காலையில கிண்டலா? கவனிச்சுக்கிறேன். ஏ மீனா எடுத்துட்டு வருவாடா ஸ்ருதி.
எக்ஸசைஸ் பண்ணமா?
ம், என்ன பண்ணி என்ன பிரயோஜனம்? ரவி
கிட்ட போய் பார்க்கலாம். என்னது இது? இருடா, கீழே போய் எல்லாரையும் கூட்டு வரேன்.
விடிஞ்சிருச்சுப்பா.
ஆமா, டென்ட்ல இருக்கோம்ல, எனக்கு அந்த ஞாபகமே இல்லை.
எங்க போயிட்டாங்க ரெண்டு? என்னடா என்னாச்சு?
மேல மாடியில போட்டுருக்காங்கப்பா.
டென்டா? என்னடா சொல்ற?
ஆமாப்பா, மேல யாரோ கேட்டை பூட்டினீங்களா இல்லையா?
டேய், அத
டென்ட் தான். இந்த கேம்புக்கெல்லாம் போகும்போது போடுவாங்கல்ல, அதான்.
வீட்ல திருடங்க வந்து தங்கி எல்லாம் திருடுறாங்களா? இருக்குங்க.
இரு இரு, பயப்படாத, என்னன்னு பார்க்கலாம்.
நான் அதான் பார்க்கல.
ஒரு சவாரி இருக்குன்னு கிளம்பி போயிட்டார் மாமா.
சரி, அப்ப நானே என்ன என்னன்னு தெரியாம அவசரப்படாதீங்க.
அப்பா.
ஐயோ போடா.
இல்ல ரோகிணி, நம்ம இங்க சேஃபா இருந்துக்கலாம்.
உன் அப்பா அம்மா தனியா போ.
மாமா, ஆமா மாமா.
பாத்தீங்களா?
ஆமாண்டா, தினமும் இங்கதான்.
விட்டா இதுல தங்கிடலாம்னு சொல்லுவ போல இருக்கே.
உள்ள பொண்ணு பேசுற சத்தம் கேக்குது.
ரோகிணி.
அட பாவிங்களா, இங்க ஏய்
போயிடுவேன், கொஞ்சம் பயமா இருக்கு. அதான்.
அங்கிள், உள்ள பெரிய ரவுடிங்க யாராவது இருந்தா?
சரி,
கிடைச்சதை எடுத்துக்கங்க.
ஏதாவது எடு. ஏய், இரு, இரு, இரு.
பார்த்து சத்தமில்லாம வாங்க.
ஆண்டி, ரவியும் ஸ்ருதியும்.
டேய், என்னடா பண்ற?
ரவி
தூங்கதான் அங்கிள் போகணும்.
தூங்கவா? அதான்
டி, நேத்து அந்த டென்ட் வாங்கணும். ஏமா உங்களுக்கு கொடுத்தாரே, அது எங்களுக்கு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தானே தெரியும். அங்க என்சிசி கேம்ப் போகும்போது இந்த மாதிரி டென்ட் ஆண்டி, அதுல தான் நான் நைட்டு தூங்கணும்.
இருக்கீங்க.
நான் மென்டலி அதான் ரவியை கூட்டிட்டு நேத்து நைட்டே நான்
வீட்டுல பெரிய கலவரம் தான் என்ன நினைப்பாங்க? அண்ணாமலை புதுசா வந்த மருமகளை மாடியில தங்க வச்சுட்டாரு.
என்னம்மா நீ சட்டமா என்ன?
அட்லீஸ்ட் முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல.
பண்றீங்களா டேய்?
விளையாட்டு பசங்க எப்படி எல்லாம் பண்றாங்க பாருங்க. நம்ம
போய் தங்கிறியா?
மனோஜ், நீங்க வந்துடுறேன்.
போ.
படுத்து கிடக்குறோம், நீங்க மேல போய் ஒய்யாரமா இருக்கீங்க.
அம்மா, அவ
இருக்கலாம். நம்ம வீட்டு பழக்கத்தை சுயும் பெரிய பிரச்சனை ஆக்கியிருப்பான். கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோடா.
ம்.
அண்ணாமலை வீட்டுல விட்டுட்டு வந்தால அப்புறம் இந்தா.
அந்த முத்து வேற. നിന്റെ മാമിയാർ വീட்டுക്ക് പോണതും എங்களை നീ എവിടെയാ? സ്റ്റുഡിയോയിലാ?
இல்ல மம்மி, வீட்டு மாடியில டூருக்கு போறதுக்கு வாங்கினேல.
അല്ലയാ, നീ എന്തിനാ മാടിയിൽ കിടന്നുറങ്ങുന്നത്?
அது ஒண்ணும் இல்லதான் ஆண்டி வந்து ரவி ரொம்ப ஃபீல் பண்ணா, அதான் தங்க இடம் வேணும் ஒரு டென்ட் வாங்க.
இதுக்கு தாண்டி நான் அத்தனை தடவை പറഞ്ഞത്. റൂം പോലും അവന്മാര് നിനക്ക് തന്നില്ല.
மம்மி இல்ல, அதுக்கப்புறம் ஆண்டி.